முதல் உத்தரவு கோம்பை.
கோம்பை.
வாப்பா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என் தங்கை வீர காளியும் அருகில் கருப்பசாமியும் இருப்பாங்க. உண்மையா? இதற்கிடையில ரெண்டே கால் ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் நிலம் சம்பந்தமான பிரச்சனையும் உங்க வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? காலில் வந்து வா, வரலாம். இதுக்கு செய்வனை வைவனை கோளாறுகள் நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல இருந்து சில இடங்கள்ல போய் நீங்க கேட்டீங்க. ஆனா நடந்திருக்குன்னு தான் உங்களுக்கு பதில் வந்துச்சு. உண்மையா இல்லையா? அதுக்காக பரிகாரத்தை நீங்க செஞ்சு பலன் அடையலை. இப்ப வேதனைப்பட்டு கருப்பசாமி நீ தான் காப்பாற்றணும்னு வந்திருக்கீங்க. இதை காப்பாற்றி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
தொழில் விருத்தி கொடுக்கணும் சாமி.
வாப்பா, பக்கத்துல வா, பக்கத்துல வாங்க.
சாமி, பையன் குடிப்பழக்கத்துல இருந்து கொஞ்சம் மீட்டி கொடுங்க.
இந்தா உன் பையனை நான் திருத்திடுவேன்.
சரி,
இந்தா தொழிலையும் வருமானத்தையும் தாரேன். உன் பையன் ஒரு பொம்பளைகிட்ட மாட்டியிருக்கான், செவிட்டில் அடித்து வெளியே கொண்டு வரப்போ.
ஆமாம் சார். சரி.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. மதுரை மாநகர், மதுரை
மதுரை பக்தராங்க மதுரை, மதுரை பக்தராங்க மதுரை.
மதுரை. கணவன் மனைவி, கணவன் மனைவி கால் வந்து வரலாம்.
கணவன் மனைவி யார் இருக்கீங்க?
எங்கெல்லாம் தேடுவதோ முருகா அருள். நீங்க கணவன் மனைவி இல்லையா?
குழந்தைங்க
வரலாமே, தாராளமா வரலாம். காலைல வந்துட்டு வாங்க பெரியா. நீங்களும் நில்லுக்காங்க, நில்லுக்கா நில்லு.
அக்கா அங்க வாங்க, நில்லுங்க. நீங்க யாரு?
அருள் வேண்டி தினமும் நான் உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். உன்னுடைய வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா ஒண்ணு வருதுப்பா. என்ன வருது? ஒரு ஆத்மா ஒண்ணு வருது.
சரி சார்.
அதெல்லாம் நீண்ட காலத்துக்கு முன்னால கும்பிடாம விட்ட ஒரு சில குறைகள் உண்டு. அதனால ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில தடுமாற்றமும் மனவேதனையும் இப்ப நடக்குது. அந்த பிள்ளையை பற்றிய வாழ்க்கையில ஒரு குழப்பம், அதை சரியாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்?
பையன் வாழ்க்கை தான் சார்.
அந்த அவன் வாழ்க்கையை சீராக்கிறதுன்னு சொல்லிட்டேன்.
இன்னும் தள்ளி வாங்க, பக்கத்துல போங்க.
வா, பக்கத்துல வாங்க. என் பக்கத்துல நீ ஒரு அடி எடுத்து வச்சா உன் பக்கத்துல நான் ஒன்பது அடி எடுத்து வைப்பேன்டா. இந்த உன் பிள்ளைக்கு நல்வாழ்க்கையை தாரேன், கேஸ் இல்லாம காப்பாத்துறேன். கர்மசாமிக்கு அதே மதுரை மாவட்டம், மதுரை. கணவன் மனைவி குட்டி,
செயின் எடுத்து விடு மணி. செயின் எடு.
கணவன் மனைவி குட்டி.
செயின் ஏன் போட்டு? செயின் எடுத்து ஒரு சைடு ஆளாச்சு பாட்டு.
ஆமா,
ஏன் நிக்க முடியாது? செயினை தூர விடு.
செயினை விடு மணி.
என்னடா வேணும் உங்களுக்கெல்லாம்?
போன ட்ரிப்பு வந்து போனேன் சார். தொழில் முடக்கமாக இருக்குது.
இந்த தொழில் முடக்கத்துக்கு வந்து செய்வனை தான் காரணம்.
பங்காளியில் சொன்னீங்க ஏற்கனவே.
அதை நீக்கி தாரேன், கவலைப்படாம இரு.
சரி சார்.
புரட்டாசி மாதத்துக்கு பிறகு எல்லாம் சுபிட்சமாக நடக்கும்.
பங்காளியில் வேலை சுத்தம்.
அவங்களுடைய ஒரு லீலைகள் உங்கள் உள்ளத்தை குழப்பம் பண்ணியிருக்கு.
அவங்க அப்பா கூட பிறந்தவர், சித்தப்பா மகன்.
ஆமாம், அதனால் அதை நான் மாற்றி வெற்றியாக்கி தாரேன், கவலைப்படாமல் இருங்க. ஒரு பிள்ளை தன் இஷ்டப்படி வாழ்க்கையை அமைச்சுக்கிடும், ஒரு பிள்ளை உங்கள் இஷ்டப்படி வாழும், ஒரு பிள்ளை வெளிநாடு சம்பந்தமான கணவனுக்கு வாக்கப்பட்டு புண்மையாக இருக்கும். என்ன இந்தா அந்த சொத்து பிரச்சனையை முடிச்சு தாரேன், செய்வனையை தீர்த்து தாரேன், நல்லாக்கி தாரேன்டா.
தொழில் மட்டும் எனக்கு நல்லா நடக்கும். தொழில் மட்டும் நல்லா நடக்கும் சார்.
என்னை இன்னும் ரெண்டு முறை சந்திச்சுக்கா. வாக்குட்டி இந்தா எழில்மையவும் புண்ணியமா இருங்க. இந்த காசு பணம் வேணும்ல, இந்தா மதுரை என் மகனை திருத்தித்தான்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாமா, உன் மகன் என்ன செய்தான்? என்னம்மா செய்தான் உன் மகன்? மகன் என்ன செய்தான்? யாரெல்லாம் வந்தீங்க? காலில் வந்துட்டு வரலாம். நல்ல காலில் விடலை, மன நிறைவாக கும்பிடலை, உங்கள் உள்ளம் கடவுள்கிட்ட போகலை. பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க.
முன்னத்துல இந்த பாருங்க.
உன் பிள்ளை வாழ சென்ற இடம் புண்ணியமாக இல்லை, செத்து போயிடலாம்னு முடிவெடுத்து ஆறு மாதம் ஆகுது. அதனால் அந்த வாழ்க்கையை தொடங்குமா தொடங்காதாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில். அந்த பிள்ளைய வாழ வச்சு தந்தா, வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
வேலை வச்சு குழந்தை பாக்கியம் கொடுக்குறாய்.
ஆம்பளை பையன் பிறப்பான், என் பேரு கருப்பசாமி வீட்டுக்காரா. பக்கத்தில் வா.
புளியரை கருப்பசாமிக்கு.
இந்தா மகளே, செல்வமாயிரு, இன்னொரு வீடு கட்டிக்கா, நல்லா இரு.
எனக்கு பிச்சை கொடு.
புண்ணியமா கருப்பசாமிக்கு. அப்படியா? கோர்ட்டில் கேஸ் யாருக்குப்பா? வாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு. என்ன வழக்குனே? என்ன வழக்கு?
விவகாரம் விவகாரம்
காலில் விழுந்துட்டு வரலாம், காலில் விழுந்துட்டு வரலாம்.
என் பையன்
முன்னாடி வந்து கும்பிட்டாங்க.
காலைல விழுந்து வாங்க அண்ணாச்சி.
ஆழ்ந்து பார்த்தேன், உன் மகன் மேலே தான் குற்றம். உட்காரு.
பக்கத்தில் இருக்காங்க.
பொண்டாட்டியை கட்டின பிறகு உண்மையாக இருக்க வேண்டியவன் அவன் தானே. அவன் மனசில் நிறைய குற்றம் இருந்துச்சு, அவள் வெறுத்துக்கிட்டா. இப்போ வந்து அந்த கேஸை முடிச்சு தாரேன், இனிமேல் அந்த வாழ்க்கை தொடங்காது. வாழ்க்கையை செம்மையாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன செய்யணும்?
விலைக்கு விட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்கு மூணு மாதம் தான் நடந்தேன்.
காலில் விழுந்துட்டு காலில் விழுந்துட்டு வரலாம். அமௌண்ட் எவ்வளோ வச்சுருக்க கையில்?
பத்து லட்ச ரூபா கேட்காங்க, கொடுப்பியாப்பா? பத்து லட்சம் கேட்பாங்க, கொடுக்குறியா?
இல்லை, வேண்டாம்ன்றாங்க. நினச்சி நினச்சி பேசுகிறாங்க. ஒரு நேரத்துக்கு ஒன்று பேசுகிறாங்க.
இந்தா ஒரு பணத்தோடு அந்த பிரச்சனை முடியும். வாங்க, பக்கத்துல வந்து வாங்கிக்கப்பா. இந்தா நல்லா இருக்கு. அதே மதுரை மாநகர் மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தவங்க வாப்பா. என்னையா உன் மனைவிக்கு
ரொம்ப அடிக்கடி சரியில்லாம இருக்கு.
வலிக்குது.
காலில் விழுத்துவாங்க. ஆமா, இன்னொரு தடவை காலில் விழுத்துவா. ம். உன்னுடைய வீட்டு பக்கம் போனேன், மதுரை வீரன் சாமி வராரு. நான் கருப்பசாமியும் அங்கே இருக்கேன், என் தங்கை காளியும் இருக்கா.
ஆமா.
ஆனால் இப்போ ரெண்டே கால் ஆண்டுகளாக உன் மனைவிக்கு உச்சிலிருந்து உள்ளங்கால் வர வலியும் வேதனையும் நடக்கும்.
இருக்கு.
அதுக்கு அக்கனியாக எரியுற மாதிரி உடம்பெல்லாம் காந்தது. செய்வனை வச்சுட்டாங்கன்னு சொல்லி நிறைய விஷயத்தில் போய் தேடி பணத்தை இழந்து வேதனைப்பட்டுட்டீங்க. செய்வனையும் இல்லை, ஒன்றும் இல்லை, இயற்கையான நோய். குணமாக்கி தந்தால் போதும்னா மூணு முறை பார்க்கவா சரியாயிருவா. சரிவா, கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர் என் பையனுடைய வாழ்க்கை மனம் உடைஞ்சிருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க. இந்த மகளே, உன் நோய் தீர்ந்தாச்சு, இன்னிலிருந்து செம்மையா இருப்ப,
தொழில் இது தேடணும், வேலை வாய்ப்பு தேடி.
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இருப்பா. யாரு பையனுடைய வாழ்க்கை என்னாச்சு?
கல்யாணம் முடியல சாமி.
முடியல. காலில் வந்துட்டு வா. கருணை வடிவானவளே கை கொடுப்பாய் அம்மா. மாரியம்மா இருக்காளாமா வீட்டு பக்கம்?
ஆ இருக்காங்க.
காலில் வந்துட்டு வா. உன் மகன் மனசை பார்த்தேன். சில நாட்களுக்கு முன்னால ஒரு சில நட்பால பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைஞ்சிட்டான். அதுவும் ஒரு பொம்பளையால ரொம்ப வேதனைப்பட்டுட்டான். இப்போ அவனுடைய வாழ்க்கையை புதுமைப்படுத்தி நான் செம்மையாக்கி தந்தா போதுமா? ஆனால் அவன் இப்போ சம்மதிக்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். சரி பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டோம். கருப்பசாமிக்கு மதுரை மாநகர் வீடு வாசல் சொத்து சம்பந்தமா மனம் குழம்பி வந்தவர்கள் யார்? வாப்பா, உனக்கு மதுரை இல்லையா? எந்த ஊரு?
மதுரை தாங்க.
மதுரையில் எந்த இடம்?
பாட்டிமா காலேஜ், விளாங்குடி. விளாங்குடி விளாங்குடி.
அந்த காமராஜர் சிலை.
காமராஜர் வந்து அங்கே வரும்.
ஆ சரி, காலில் விட்டுருவோம்.
முன்னாடி வந்து
ஏய் ஏய், என்ன செய்யணும் உனக்கு வீட்டுக்கு?
வீடு ஒன்று முடியாம இருக்குங்க சாமி, அதை நல்லபடியாக
அந்த வீட்டுக்கு வந்து செய்வனை வச்சு கலையத்துல தகடு முட்டையெல்லாம் வச்சிருக்காங்க பக்கத்துல.
ஆ
அதனால தான் அந்த குழப்பம் நடந்து இதுவரை முடிவடையலை.
ஆ சரி.
அதை வெற்றியாக்கி வீட்டை வளர்த்து தந்தா போதும்ல?
ஆ ஆ
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு என் மகன் என்னைய விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரமா இருக்கான். யாருண்ணே? எந்த ஊர்லண்ணே இருக்கான்?
தள்ளி தப்புக்குளத்துல.
வாங்க.
நின்னுக்கோங்க.
இந்த அக்கா இந்த கனியை கொண்டு வை.
ஆ
உன் வீடு என்னுடைய கிரியா சக்தியால் வளர்ச்சி அடைவாய், புண்ணியம் தருவாய். இந்த காசு பணம் வந்தாச்சு. சந்தோஷம். முனியாண்டிக்கு எதுவும் சொன்னியா? பாண்டி முனிக்கு
பாண்டி மணிக்கு நேர்ந்துருக்கு சாமி.
நேர்ந்திருக்கியா?
நேர்ந்துருக்கு.
என்னைக்கு செய்ய போற?
நான் முடிச்சேன் நான் செஞ்சுறேன்.
ஏய் ஓ அப்பா என்னப்பா வேணும்?
முடிச்சேமே செஞ்சுறேன்.
பையனுக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணு. கவர்மெண்ட் ஆ
உன் பையனை பார்த்தேன். அவனுக்கு இப்போதைக்கு சனி பகவானுடைய காட்சிகள்.
சரி.
அதனால அவனை வந்து இப்போ மீட்டுறது கொஞ்சம் கஷ்டம். ஆறு மாதங்களுக்கு முன்னால நிறைய பணங்களை அவன் விஷயமா இழந்து வேதனைப்பட்டாச்சு. ஒரு சிலரால ஏமாந்தாச்சு. ஆனா இப்போ அவனுக்கு செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நிலையான வேலை தாரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். ஆனாலும் உன் கூட வந்து அவன் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
சரி.
அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பான். ஒன்பது வருஷத்துக்கு பிறகு மீண்டும் அந்த குடும்பம் ஒன்று சேரும்.
ஆனா ரெண்டு பையங்க ஒருமே தனியா ரெண்டு பேருமே தனியா இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க
ஒன்பது வருஷத்துக்கு பிறகு உன் குடும்பம் ஒன்று சேரும். சந்தோஷமா இருக்கும்.
சின்ன பிள்ளைக்கு வாய் பேச மாட்டேங்கிறத தெரியுது.
அடுத்து பேசுவோம்.
நான் வீட்டை காலி பண்ண
கருப்பசாமிக்கு காலி விட வேண்டாம்.
காலி பண்ண வேண்டாம்.
நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா. தொழிலை பற்றியும் உறவு முறைகளை பற்றியும் வருத்தப்பட்டு வந்தது யாரு? ஓ நீங்களா? வாங்க, காலில் விட்டு வாங்க. நீ இன்றி நான் இல்லை.
இருக்க கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூணு வருஷமும் உன் வீட்டுக்குள்ள வாய் திறக்க முடியாது. நீ எதை பேசினாலும் வீட்டுக்குள்ள சண்டை நடக்கும். நடக்கா? அது உன் புருஷன் உன்னையும் புரியலையா, இல்லாட்டி நீ தான் அவனை புரியலையா, இல்லை நீ நடத்துகிற தொழில்னால அவன் எதுவும் பாதிக்கப்பட்டு நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி உருவெடுத்துக்கிட்டானா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. புரியுதா? இதுக்கு சில நட்புகள் உறவுகள் காரணமாக இருக்கு. சில பேர்களை நீக்கிவிட்டால் அந்த குடும்பம் அமைதிக்கு வந்துடும். இப்போ கோடியை ஒட்டிய கடன்களை தொட்டு வேதனை அடைந்திருக்கிறீர்கள். இந்த கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதும்னா கால் விட்டுவான், நடத்தி தரேன்.
அதே காஞ்சிபுரம் குழந்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாடா, இந்தா இந்தா செல்லக்குட்டி,
மறுநாள் நின்னுக்கோங்க.
பக்கத்துல போங்க.
தொழிலை நல்லாக்கி தரேன். அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து சேரு. இந்தா உன் கடனை தீர்த்து தரேன். நல்லா இந்தா பணத்துக்கு கையை ஏந்துறாங்க. குழந்தை விவரம் கேட்டு வந்தவங்க யாருப்பா?
கூட வந்தவங்களா? ஏக்கா நீங்க யாரு? ஆ
தாய், பெற்ற தாய். பெற்ற தாய் தன்னை மகமறந்தாலும். என்ன விநாயகர் கோயில் இருக்கு, எங்க இருக்கு பிள்ளையாரு?
தேவனார் கோயில்ல
கல்யாண மந்திரம் உங்க ஊர்ல
இருக்குது சாமி.
உங்க வீட்டு எல்லைக்குள்ள இருக்கு.
பக்கத்துல
முனீஸ்வர சாமி வராரு, எங்க இருக்காரு? உங்க ஊர் எல்லையை தாண்டி கடைசியில வயக்காட்டு கொல்லப்புறத்துல இருக்காரு.
எல்லை.
சரிண்ணா காலில் விட்டுவான்.
அதான் வழி எப்படி இருக்கு? ஆன்டிபயோட்டிக்
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக குழந்தை சம்பந்தமான முடிவு எடுத்து மன வருத்தங்கள் இருக்கு. இப்போ உங்களுக்கு குழந்தை வேணுமா? உன் உடம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்தியாடா? டாக்டர்கிட்ட செக் பண்ணியா? கவுண்டிங் எவ்வளோ இருக்கு உனக்கு? ஆ, நான் அதை பற்றி பேசவே மாட்டேங்க. ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் தான் உனக்கு கவுண்டிங் இருக்கு. காலில் வந்துட்டு வா. ஓடியாங்க பக்கத்தில் வா. இன்னும் ஆறு மாதத்தில் உன் உடம்புல புதிய சக்தியை கொடுத்து ஒரு குழந்தை பாக்கியம் தருவேன். பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும். பவானின்னு பேர் வைக்கணும்.
சரி
என்ன பேர் வைக்கணும்?
பவானி.
பவானின்னு வைக்கணும்.
அவருக்கு வேலை. உள்ள உடம்புலாம் சரி.
வாமா வாமா, ரொம்ப பேசக்கூடாதுமா, முடிஞ்சு போச்சுன்னா அப்படி விட்டுறணும்.
இன்னும் தள்ளி வாங்க. பொண்ணுக்குள்ள உடம்புலாம்
நல்லா கருப்பசாமிக்கு அதே காஞ்சிபுரத்தை எல்லை கடன் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு?
சரி. ஆசீர்வாதம். வாங்க முன்னாடி வாங்க. சீக்கிரம் வாங்க.
யார்கிட்ட நீ போய் சொல்லுத? கால விட்டு வா, எரும மாடு.
பொறுமையா இருந்து பழகணும்டா. பக்கத்துல வா, உன் கடன்களை தீர்த்து தரேன். ஒரு மாதத்துக்கு உட்பட வெளியூர் போகணுங்கிற ஒரு சூழ்நிலை உனக்கு வருது. அதில் உனக்கு சம்பாத்தியம் கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
கைனி பிரச்சனை வேறு, கைனி பிரச்சனை, கேஸ் கேஸ் வாய்தா.
அதை நான் முடிச்சு தரேன். கடன் தீர்ந்துடும். சந்தோஷமா இருக்கட்டும். கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா, தர்மசாஸ்தா மணிகண்டா சரணம் சரணம் ஐயப்பா. யார்ப்பா சபரிமலை பக்தன்? வாடா என் செல்லம். உன் மருமகனுடைய மனத்தை அறுபது சதவீதம் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துட்டேன். இப்போ உனக்கு தொழிலை கொஞ்சம் வளப்படுத்தணும், கடன்களை கொஞ்சம் தீர்க்கணும். வேற என்ன வேணும்?
இருக்கிறதுக்கு இடம் ஒரு
அந்த வழி புரட்டாசிக்கு பிறகு கிடைக்கும்.
சந்தோஷம்.
வெற்றியாகிக்கா. என் பேரை போட்டு கருப்பசாமி இல்லம்னு வச்சுக்காப்பா, புண்ணியம் அடைவாங்க.
கண்டிப்பாக.
அதே பாண்டிச்சேரி வா செல்லக்குட்டி வா. பொன்மானை தேடி எம்மா யாரு? வா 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 வா. நீ பாண்டிச்சேரியா?
இன்னும் தெளிவாங்க.
அடிக்கடி விழுப்புரம் போறியா?
பிரச்சனை வந்து அக்காவை கட்டிட்டு பாண்டிச்சேரி அக்காவுக்கு தான் பிரச்சனை. கட்டிட்டு போன இடத்துல பிரச்சனை.
என்னம்மா யாருக்கு? ஒரு பாட்டு படிச்சேன், பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன். உன் தம்பி நீண்ட காலமாக ஒரு பொண்ணை தேடி அலையுதான். இதுவரை என்ன செய்யலை, ஒன்றுமே நடக்கலை. ஆனால் இப்போ அவனுக்கு நடக்குமான்னு கேட்டேன். ஐப்பசியில் அவனுக்கு கல்யாணம் நடந்துடும், அவன் வெற்றி ஆயிடுவான். போதுமா? கால் வந்துட்டுவாங்க. கூடாது. பக்கத்தில் வா. ஐப்பசியில் திருமணத்தை நடத்தி தரேன். சொந்தத்தில் பெண் இல்லை, அவன் ஒரு பிள்ளைய நினச்சிக்கிட்டு இருக்கான், அது நடக்காது. பக்கத்தில் வா, வாமா பக்கத்தில். கண்டிப்பாக அவன் போவான், பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவான். நல்லா கருப்பசாமிக்கு அவ்வளோதான், போ.
சாமி ஒத்த தலைவலி அதிகமா இருக்கு.
அடுத்து பாண்டிச்சேரி வாப்பா.
உன் உடன்பிறப்பு நீதிமன்றத்தில் வாயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வந்திருக்குடா.
ஆமாங்க.
கோர்ட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
ஆமாங்க.
ஆனாலும் அந்த வாழ்க்கை தொடங்கும் தொடங்காதுங்கிறத தீர்மானிக்க முடியல மகனே. மூணு மாதம் என்னைய பார்க்கவா, வெற்றியாக்கி தரேன், பகை இல்லாமல் முடிச்சு தரேன். நல்லா இருக்கும்.
தலை பாரமா இருக்குதுங்கப்பா.
ஆமாம், கொண்டா என்னை நினைச்சுக்காடா
சரிங்க.
போ. அதே பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரியா காரைக்காலா? ஆ பே உள்ளையா?
காரைக்கால் காரைக்கால்.
பாண்டிச்சேரின்னு சொல்லிட்டு காரைக்காலில் வந்து நிற்க எனக்கு என்ன தெரியாது நினைக்கிறியா? முட்டா பே உள்ள கால் வந்துட்டு வா.
அமைதியா இருக்கணுமே, அமைதியா இருக்கணுமே.
அமைதியா இருங்க.
பக்கத்துல வா. முத்துமாரி அம்மா எங்க இருக்கா? உங்க பக்கத்துல இருக்காளா? உங்களுக்கு என்ன வேணும்?
கடன் பிரச்சனை.
கடனை தீர்த்து தரேன்.
மாமனார்
கிடையாது, அதுல நிறைய வில்லங்க வரும். என்ன உனக்கு பிரச்சனை இல்லாம முடிச்சு வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி தொழிலுக்கு இந்த புரட்டாசிலிருந்து நல்லா ஆயிடுவேன், வருமானம் தரப்போ. தாடா தம்பி. கள்ளக்குறிச்சி, கணவன் மனைவி கள்ளக்குறிச்சி.
இங்க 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 வாங்க. வாங்க, இல்லைங்க, கூப்பிடுறோம். உள்ள தள்ளி நில்லுங்க.
கால் வந்துட்டு வரலாம்.
அமைதி அமைதி அமைதியா வாங்க.
ஒன் சைடு.
கள்ளக்குறிச்சியா?
என்ன அமைதியா இருங்க.
அம்மா உனக்கு கள்ளக்குறிச்சியாம்மா?
அமைதி அமைதி.
ஏய் கள்ளக்குறிச்சியா உனக்கு? One two three four five. வாழைப்பழம் வண்டியெல்லாம் எங்க இருக்கு? ஆ
பஸ் ஸ்டாண்டு கிளக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? உங்க ஊர் தான் திருப்பூர். கால் வந்துட்டு வாடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க தொழிலில் நிறைய நஷ்டமும் மனவேதனையும் வந்திருக்கு. இதிலிருந்து மீள முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கஷ்டம், ஏதேனும் ஒரு இடத்தை இழக்க வேண்டிய நிலைமை வருமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் உன் உள்ளத்துல இருக்கு. அதனால இடத்தை வித்து தான் கடத்தை தீர்க்கணும்னு விதியும் உன் உள்ளத்துல இருக்குடா. என்ன செய்யலாம்?
விற்கக்கூடாது சாமி, வாங்கி தான்.
கால் விழுப்பா விவரமா பேசுதான் தங்க பிள்ளை.
வா. இந்த கனியை கொண்டு வீட்டில் போய் காசு பணம் வந்து கொட்டும். உன் கடன்கள் தீரும், உனக்கு தொழில் ஓங்காரமாக நடக்கும்.
சரி.
வேற என்னப்பா வேணும்?
ரெண்டு இடம் இருக்கு சாமி. அது இப்போ முன்ன ஒரு இடம் வாங்கினேன், பக்கத்துலேயே இருக்கு.
எப்பா
அது வேற இடத்துக்கு கொடுக்கணும்.
அதையும் வாங்கி தரேன், அந்த மண்ணை கொண்டு வா.
சில பேர் காசு வாங்கிட்டு தர மாட்டேங்கிறாங்க.
எப்பா ஒரு சீட்டு கொண்டு வந்திருக்கிறேன்ப்பா. காசு வாங்கிட்டு தரவே மாட்டேங்கிறாங்கப்பா.
அப்படியா?
நான் சீட்டில் எழுதி பேரெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்ப்பா.
கண்ணை மூடு, அவனை பார்க்க. அடுத்த மாதம் ஒரு சின்ன பஞ்சாயத்தில் உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன் போ.
ஆ சரி.
எஸ். அடுத்து வாமா கள்ளக்குறிச்சி மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? நீ தானே? பையன் எங்கே இருக்கான்? வைப்பாட்டி வச்சிருக்கானா? வா. ஏழு ஏழு ஏம்ல சிரிக்க ஏழு. உன் மகனை போய் பேசுனியா?
பேசினா என்ன சொல்றான்? ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்.
தண்ணியும் வச்சிருக்கான், குட்டியும் வச்சிருக்கான், குட்டியும் வச்சிருக்கான்.
கல்யாணம் அவனுக்கு பன்னெண்டு வந்துக்கிறேன்.
காலில் வந்துட்டு வா. உன் மகனை நான் திருத்தி தாரேன். என்ன, சென்னையில தான் வேலை பார்ப்பான். திருத்தி தாரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன், குழப்பமெல்லாம் மாத்துறேன். வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் இல்லை, கடன் கடன்.
இந்தா பணம் தந்துட்டேன், கடன் தந்துருப்போம். கள்ளக்குறிச்சி கல்யாண சம்பந்தமா கேட்டு வந்தவங்க யாரு?
கல்யாண சம்பந்தமா கேட்க வந்தவங்க கள்ளக்குறிச்சி.
யாருக்கு யாருக்குக்கா கல்யாணம்? கால் வந்துட்டு வா.
சீக்கிரம் விழுந்து வாங்கம்மா. வாங்க, முன்ன தள்ளி உட்காருங்க.
நல்ல விடலை, நல்ல விடலை, நல்ல விடலை. போ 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 போ. வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா. அம்மா, முருகப்பெருமான் கோயில் எங்கம்மா இருக்கு? உங்க வீட்டு பக்கம் இருக்கா? கால் வந்துட்டு வா. நான் முருகன் வராரு அதான் கேட்டேன். கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. உட்காருமா. நீ வந்த உடனே முருகப்பெருமானை கூப்பிட்டேன். உன் குடும்பத்துல முன்னோர்கள் ரெண்டு முண்டாட்டிக்காரங்க, உண்மையா? ம்.
உண்மைதாங்க.
அதனால உன் மகனுக்கும் ரெண்டு முண்டாட்டி இருக்கு. என்ன பண்றது? ரெண்டையும் வச்சுக்கிட்ட சொல்லுவோமா? வேண்டாம். அந்த தார தோஷத்தை நீக்கி கல்யாணத்தை வெற்றியாக்கி தரேன். ஆவணி மாதவர பொறுமையாரு. அடுத்த புதன்கிழமை வந்து சேர்.
முன்ன தள்ளி வாங்க.
தீர்த்து தாரேன். இந்தா பணம் வாங்கிக்கா, கடன் தீர்ந்துரும் போ. கருப்பசாமிக்கு காடு நிலம் பிரச்சனை யாருக்குப்பா?
வாங்க வாங்க.
என்னென்ன காடு? ஆ சரி, கால் வந்துட்டு கொஞ்சம்.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாயா. என்ன வண்டி வச்சிருக்கிய? ஏப்பா என்ன வண்டி வச்சிருக்கிய?
பைக் இருக்கு.
இல்லையா? உட்காரு. உன் பைக்கில் போகக்கூடாது மூணு மாதத்துக்கு. என் சொல்ல மீறி போகக்கூடாது, புரிஞ்சுக்காதே. என்ன உன் வீடு சொந்தமான பிரச்சனையும் பத்திரம் சொந்தமான குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நீ மீட்ட வேணுங்கிற ஒரு பெரிய வேதனை உனக்கு இருக்கு. செய்து தந்தா போதுமா? காலில் வந்துட்டு வா.